ஏபிஎஸ் ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் கணபதி நகர் ஜூலை பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை பிரம்மாண்ட திறப்பு விழா. நம்ம கணபதி நகர் எங்கேன்னு கேட்குறீங்களா? நம்ம செம்புளிச்சாம்பாளையம் அந்தியூர். டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள் ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் கொடுக்குறாங்க. திறப்பு விழா அன்று மூன்று லட்சம் செலுத்தி முன்பதிவு செய்யும் அனைவருக்கும் ஒரு கிராம் தங்க நாணயம் இலவசம். திறப்பு விழா அன்று புதிய வீட்டு மனைகள் முழு தொகையை செலுத்தும் அனைவருக்கும் இரண்டு கிராம் தங்க நாணயம் இலவசம். ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள் வீட்டு மனைக்கான முழு தொகையை செலுத்தும் அனைவருக்கும் பத்திரப்பதிவு இலவசம். அந்தியூர்லேயே பிரம்மாண்டமான உங்களுக்கு உங்களுக்கு கணபதி நகர் போட்டிருக்காங்க. நல்ல அழகிய தார் சாலைகள், சுற்றி வந்து உங்கள் ஸ்கூல்ஸு, மெயின் ரோடு, கடைகள், இப்படி எல்லாமே உள்ள சூப்பர் ஏரியா நம்ம செம்புளிச்சாம்பாளையம். நம்ம செம்புளிச்சாம்பாளையத்தில் வந்து நல்ல சூப்பர் பிரம்மாண்டமான ஒரு கணபதி நகர் ஓப்பன் ஆகிருக்கு. நல்ல உங்களுக்கு காங்கிரட்டாலான கழிவு நீர் கால்வாய், குடிநீர் வசதி சொல்லியாக கூட உங்களுக்கு போர் தண்ணியே குடிக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள், உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன், குடியிருப்பு பகுதி சுற்றி வந்து உங்களுக்கு குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே நல்ல நம்மளுடைய லேண்ட் அமைஞ்சிருக்கு. நம்ம கணபதி நகர். நம்ம கணபதி நகரில் நீங்கள் லேண்ட் வாங்கினா இதோடைய வேல்யூ வந்து உங்களுக்கு பல மடங்கு கூடும். இப்போவே இதோடைய வேல்யூ கூடுது. நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா டபுள் ட்ரிபிள் இந்த மாதிரி ஆகும். ஃபுல்லாகவே அழகிய முப்பத்தி மூணு அடி முப்பது அடி அகல தார் சாலைகள், காங்கிரட்டாலான கழிவு நீர் கால்வாய், மின்சார வசதி, ஒவ்வொரு மனைக்கு குடிநீர் குழாய் வசதி, இப்படி எல்லாமே சகலமும் அமைய பெற்றிருக்கு. ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க நம்ம கணபதி நகரில் வந்து. லேட் பண்ணாதீங்க, நேராக வாங்க. பதிமூணாந்தேதி பிரம்மாண்ட திறப்பு விழா இருக்குது. வாங்க நம்மளுடைய கணபதி நகர்.